ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு, வாங்க பார்க்கலாம். காராமணி ஊற வச்சு தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வதக்கி குக்கரில் அப்படியே கிரேவி மாதிரி வச்சுட்டு நல்லாயிருக்கும். குருமானா தேங்காயெலாம் அரைக்கணும், பட்டை லவங்கம்லாம் போட்டால் அதெல்லாம் இந்த வெயிலுக்கு சாப்பிட்டா ஒரு தண்ணி தாகமாக அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அதனால் அதெல்லாம் சேர்க்காம டக்குன்னு கிரேவி மாதிரி செஞ்சுட்டேன். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். பச்சை பயிறு இந்த மாதிரி காராமணிலாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே டக்குன்னு செஞ்சிடலாம் இல்லையா? அதனால் செஞ்சிட்ருக்கேன். காலையிலே சப்பாத்தி போட்டுருந்தா பெரியவ தூங்கி எழுந்து வந்தால் நான் போடுறேன் அப்படின்ட்டு, சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு ஒருத்தர் சப்பாத்தி தேய்க்க ஒருத்தர் போடும்போது ஈஸியாக இருக்கும், டக்கு டக்குன்னு போட்டுடலாம். நம்ம தேய்ச்சி வச்சு ஒன்று ஒன்றா போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சப்பாத்தியெல்லாம் போடும்போது யாராவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்குமா அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். சப்பாத்தியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து என்னங்க, அடுத்து மத்திய பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டு திருப்பி மத்தியானம் சமைக்கிறது. ஸ்கூல் லீவா, சாப்பிட்றது தூங்குறது இப்படி ஒரு ஸ்கூல் லீவ் விட்டுருந்து ஒரு 15-20 நாள் இப்படியே ஓடிட்டு இருக்குது. காய்கறியும் நானும் வாங்க போகலான்னா போகவே முடியல. ஒரே ஒரு பீட்ரூட்டும் கொஞ்சோண்டு கோஸும் இருந்து சிறும்பருப்பு போட்டு பொரியல் பண்ணியாச்சு. மீன் இருந்ததில்ல, அதனால் அதை வச்சு ஓட்டியாச்சு. இன்னையோட மீன் காலி ஆயிடுச்சு. ஒரு வழியாக மீன் வறுத்துட்டு கொஞ்சம் தயிர், தாளித்த சாதம். கஷ்ட நேரத்தில் நமக்கு உதவும் இந்த தாளித்த சாதம். கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன் நல்லெண்ணெயில். என் பசங்களுக்கு எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக இருக்குல்ல, அதனால் நல்லா பிடிக்கும் இந்த சாதம். இதில் லெமன் போட்டால் லெமன் சாதம், தேங்காய் போட்டால் தேங்காய் சாதம், முட்டை போட்டால் முட்டை சாதம். அந்த மாதிரி நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ளைனாக தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. இடையில ஒரு நாள் செஞ்சேன், காலி ஆயிடுச்சு டக்குன்னு. ஒரு நேரம் தாங்க வரும். என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மைசூர் பாக்கு. இந்த கிண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 100 கிராம் இருக்கும். அதில் ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் எண்ணெய், அதில் பாதி எண்ணெய் பாதி நெய் சேர்த்துருக்கேன். ஒரு கப் சர்க்கரை, 3/4 கப் தண்ணி, இவ்வளோ தான் தேவையான பொருள். முதல்ல கடலை மாவு நல்லா வறுத்து எடுத்துடலாம். வாசனை தீஞ்சு போகாமல் நல்லா வறுக்க வறுக்க நல்லா நமக்கு வாசனை கம கமன்னு வரும். இப்போ தண்ணி 3/4 கிளாஸ் ஊற்றி ஒரு கிளாஸ் சர்க்கரையும் போட்டு அது கரையட்டும். அதுக்குள்ளே இந்த கடலை மாவில் இந்த நெய்யை ஊற்றி அப்படியே கட்டியெல்லாம் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் சூடாகவே ஊற்றிட்டு அதெல்லாம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. ஆனால் கிளறும் போது நமக்கு அது உடஞ்சிரும். பசங்களை வச்சுன்னு ஸ்நாக்ஸ் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க, என்ன பண்ணுறது, நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்ட்டு கொஞ்சம் சொதப்பல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய. அதெல்லாம் முடிஞ்சளவு பசங்க இல்லாத போது இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சால் ஈஸியாக இருக்கும். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா சர்க்கரை கரைஞ்சி நல்லா பாகு பதம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு கம்பி பதம், இந்த பிசு பிசுன்னு வரும்ல, அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கரைச்சி வச்ச கடலை மாவு ஊற்றிடலாம். அப்படி தெரியலனாலும் நீங்கள் அப்படியே ஊற்றி கலருங்க, கொஞ்சம் நேரம் ஆகும் கலர், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த கடலை மாவு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க கை விடாமல். ஒரு 10-15 நிமிஷம் தான் டக்குன்னு ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் கட்டியாக கட்டியாக கொஞ்சமாக பேலன்ஸ் நெய் இருந்தது, அதையும் ஊற்றி நல்லா கலந்து எடுத்தால் நமக்கு மைசூர் பாக் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய்க்கு பதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலேயே கூட செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடையில் போய் வாங்கினோன்னா இது எப்படியும் ஒரு 1/4 கிலோ ஸ்வீட்டுக்கு மேலேயே வந்துச்சு. கடையில் போய் வாங்கினோன்னா 200 300 ரூவாய்க்கு மேலேயே இருக்கும். நமக்கு ஒரு 100 ரூபா கூட செலவாகாது இது செய்யறதுக்கு. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றோம் இல்லையா, அதனால் ஆரோக்கியமானது தான் சொல்லலாம். இவ்வளோ நெய் இவ்வளோ சர்க்கரை எல்லாம் ஊற்றணுமா அப்படின்னு மனசு வராது. அதனால் என்றைக்காவது ஒரு நாள் செஞ்சு கொடுப்பேன். என் பசங்களோட ஃபேவரட் இந்த மைசூர் பாக். இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வரும்போது எடுத்து இந்த மாதிரி பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு கட் பண்ணால் சூப்பராக மைசூர் பாக்கு ரெடி ஆகிடும். அது ஆற விடுற அளவு கூட இந்த பசங்களுக்கு பொறுமை இல்லை. கொஞ்சம் முன்னாடியே எடுத்தால் சாஃப்டாக வரும். ஆனால் என் பசங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக இருந்தால் அப்படி கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப நைஸாக இருந்தால் அப்படி வாயில் வச்சோன்னே சீக்கிரமாக காலி ஆகிடுது, கரைஞ்சி உள்ளே போயிடுது அப்படின்ட்டு. அதனால் கொஞ்சம் முத்த விட்டு எடுத்தேன். ஆனால் சாஃப்டாக தாங்க இருக்குது, சூடாகவே இருக்கா. கொஞ்சம் ஆற விடலன்னா அது கூட பொறுக்கல என் பசங்க. அது கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி வந்துச்சு. ஆனால் செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அப்படியே பிளேட்டோடையே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருந்தால் தரோம் அப்படின்ட்டு பிளேட்டோடு கொண்டாந்து வச்சு சாப்பிட்டுருக்காங்க. பெரியவளுக்கு கிராஃப்ட் ஏதாவது ஒரு அட்டைப்பெட்டி இருந்தால் போதும், கட் பண்ணி உட்காந்து ஏதாவது செஞ்சிட்ருப்பாள். நம்ம அந்த 1 லேக் வாங்கினா சப்ஸ்கிரைப் பட்டன் வரும் இல்லையா, அது செய்கிறேன் பாரு நான் அப்படின்ட்டு அதை கட் பண்ணி எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கா பாருங்களேன். நல்லா இருக்குல்ல, பார்க்கவே அழகாக இருக்குது. நல்லா ஷாம்பு போட்டு 2 பேரையும் நல்லா குளிக்க வச்சேன். இன்னைக்கு குளிச்சிட்டாலே குழந்தைங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அதுவும் ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் அவர் நல்லா குளிக்க வச்சிருவார். இந்த ஒரு பிரச்சனைக்காகவே நான் சோஃபா வாங்காமல் இருந்தேன். நான் தான் படுப்பேன், நீ தான் படுப்ப அப்படின்னு பயங்கரமாக இந்த சோஃபாவுக்கு சண்டை வரும் தான் பழைய சோஃபாவை நான் கொண்டே வரல இந்த வீட்டுக்கு, அப்படியே போட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சரி அவள் படுத்துருக்காள, நான் இதில் படுத்துக்கிறேன்ட்டு இதில் பெட்ஷீட்லாம் போட்டு அந்த டீபாயில் உட்காந்துருக்கா. காலையில் போட்ட சப்பாத்தியில் மீதி இருந்து அதில் கொஞ்சம் தக்காளி வெங்காயம் முட்டையெல்லாம் போட்டு கொத்து சப்பாத்தி பண்ணி கொடுத்துட்டேன். பசங்க டியூஷன் போயிருக்காங்க. வந்தவுடனே சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு விளையாட போயாச்சு. கொஞ்சம் நேரம் பசங்களை விளையாட விட்டு, விளையாட்டு வந்தோடனே திருப்பி பசிக்கும், அதுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். பசங்களுக்கு சாப்பாடோட இந்த ஸ்நாக்ஸுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது லீவில் இருக்கிறதுனால அடிக்கடிக்கு இந்த ஸ்நாக்ஸ் பிரச்சனை வருது. நான் நிறைய மசாலா யூஸ் பண்ண மாட்டேன். இந்த கரம் மசாலா, சிக்கன் மசாலா ஒரு 50-50 கிராம் வாங்கினேன்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே எடுத்து இப்போ டப்பாவில் கொட்டி வச்சா எந்த மசாலானே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அதனால் அந்த கவரோடையே அப்படி அப்படியே வச்சிருது. சப்பாத்தி கொத்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காய்கறிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும். காய்கறி எதுவுமே இல்லை. நாளைக்காவது காய் வாங்க முடியுமான்னு தெரியல, போய் பார்க்கலாம். காய் வாங்க முடிஞ்சால் காய் வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி நாள் எங்களுது இப்படி தான் போச்சு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருந்தால் எப்படி ஒரு நாள் போகும் அப்படின்னு பார்க்கணுன்னா எங்கள் வீடியோ பாருங்கள்.
பசங்க ஜாலியாக கீழே விளையாடுறாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலினா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆசை இருக்கும்ல, கண்டிப்பாக எல்லாருக்குமே அழகாக நமக்குன்னு ஒரு வீடு, அழகாக ஒரு ஹஸ்பண்ட், ரெண்டு அழகான குழந்தைங்க, நல்ல படிப்பு, நமக்கே நமக்கு ஒரு பைக்கு, ஒரு காரு, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வீட்டில் சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லா மிடில் கிளாஸில் உள்ள பெண்களுக்கும் அந்த ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஆசை உங்களுக்கு இருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இருந்துச்சு. அது மாதிரி உங்களுக்கு இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.